இன்றைய வேதவாக்கு இன்றைய வேதவாக்கு அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாயிரு. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாய் இருக்கிறாய் என்று வசனம் சொல்கிறது. நம் வாழ்க்கையில் நமக்குண்டாகும் போர் வெளிப்படையாகவோ அல்லது அந்தரங்கமாகவோ இருந்தாலும் அது ஒரு போராகவே கருதப்பட வேண்டும். இந்த யுத்தத்தில் நாம் முன்னேறி வெற்றி பெற வேண்டும். இல்லையேல் நாம் சகலத்தையும் மேற்கொண்டவர்களாக தேவனாலே அங்கீகரிக்கப்பட முடியாது. மற்றொரு காரியம் நம் அனைவரின் சிந்தனையில் இருக்க வேண்டும். நம்முடைய பிரயாசத்தினால் அல்ல, பரிசுத்த ஆவியின் தூண்டுதலினால் நாம் எந்த அளவுக்கு இந்த யுத்தத்தில் முன்னேறுகிறோம், இந்த யுத்தத்தில் நாம் எந்த அளவுக்கு முன்னேறுகிறோம், முன்னேறி செல்கிறோம் என்பதே தேவன் மதிப்பிடுகிறார். இதனால் நாம் செலுத்தும் காணிக்கைகளும் பலிகளும் பூரண அன்பும் பக்தியுள்ளதுமாக இருந்து பேர் புகழ்ச்சிக்காக நாம் எதையும் செய்யாமல் தேவன் பேரில் அன்புள்ளவர்களாக அதை உண்மையான அன்போடு செய்ய வேண்டும். இல்லையேல் நாம் செய்கிறதான செயல்கள் கிரியைகள் வீணாகவே காணப்படும். நாம் போராடுகிறதான போராட்டமானது அது நித்திய ஜீவனுக்கு ஏற்றதாக, உலக காரியங்களுக்காக, உலக வழக்கத்தின்படியாக, பேர் புகழுக்காக செய்யாதபடிக்கு நாம் செய்கிறதான, நாம் போராடுவதான போராட்டம், நம்முடைய விசுவாசம் நித்திய ஜீவனை நோக்கி அதை பற்றி கொள்ளத்தக்கதாக, அநேகருக்கு முன்பாக அதை நாம் இழந்து விடாதபடிக்கு பற்றி கொள்ளத்தக்கதாக அது காணப்பட செயல்பட வேண்டும். இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் அதை தந்தருளுவார் என்று வசனம் சொல்கிறது. நாம் போராடுவதான போராட்டம், நாம் செய்வதான செயல்கள், கிரியைகள் எல்லாம் அது விசுவாசத்தை காத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். விசுவாசத்துக்காக, நம்முடைய விசுவாசத்தின் சோதனைக்காக வருவதான எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்கக்கூடியதாக அது காணப்பட வேண்டும். நம்முடைய விசுவாசத்தை நாம் இழந்து தோல்வியுற்று நாம் நம்முடைய மாம்ச கிரியைகளை நாம் அதிகமாக மேன்மைப்படுத்தாதபடிக்கு விசுவாசத்திலே கிறிஸ்துவுக்கு நாம் சாட்சி உள்ளவர்களாக, விசுவாசத்தில் நாம் படுவதான பிரயாசங்கள், போராட்டங்கள் அது நன்மையானதாக இருக்க வேண்டும். ஓட்டத்தை முடிக்கும் அளவுக்கு நாம் எடுக்கிறதான முயற்சியில், எடுக்கிறதான காரியங்களை அதை முடிக்கும் அளவுக்கு நாம் அதை காத்துக்கொள்ள, விசுவாசத்தை பிடித்துக்கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்வோமே என்றால் நமக்காக வைக்கப்பட்டதான கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நல்ல போராட்டம் என்றால் என்ன? கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாக, கிறிஸ்துவுக்காக சாட்சியாக வாழ்வது. எந்த சூழ்நிலையிலும் நாம் சோர்ந்து போகாதபடிக்கு, எந்த சூழ்நிலையிலும் விசுவாசத்தை விட்டு வழி விலகி போகாதபடிக்கு, அநேகருக்கு முன்பாக நற்சாட்சி பெற்றவர்களாக, அநேகருக்கு முன்பாக கிறிஸ்துவை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக நம்முடைய பேச்சிலே, கிரியையிலே, செயலிலே நம்முடைய விசுவாசத்தை காண்பிக்கக்கூடியவர்களாக, அந்த போராட்டங்களை நாம் வெற்றி பட வெற்றி பெற பெறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி இருப்போம் என்று சொன்னால் விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்வோம், தைரியமாக அதை பிடித்துக் கொள்வோம். தைரியமாக விசுவாசத்தை நாம் நிலைத்திருக்கும் போது, போராட்டத்திலே நாம் சரியாக விசுவாசத்தை நாம் பிரயோகிக்கும் பொழுது நிச்சயமாகவே நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறதான அந்த கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நமக்காக வைத்து வைக்கப்பட்டதான அந்த ஆசீர்வாதத்தை, பொக்கிஷத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நமக்காக நம்முடைய கிரியைகள் நிமித்தமாக வருகிறதான நீதியான கிரியைகளுக்கு, நம்முடைய நீதியான செயல்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறதான அந்த கிரீடத்தை நாம், நீதியின் கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அதை நாம் மாத்திரமல்ல, நம் மூலமாக யாரெல்லாம் விசுவாசத்தை பிடித்து கொண்டு சாட்சியாக கிறிஸ்துவுக்கு முன்மாதிரியாக கிறிஸ்து வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, விசுவாசத்தை பிடித்து கொண்டு தைரியமாக அவர்களுக்கும் அது அருளப்படும். அநேகருக்கு முன்பாக அது கிடைக்கும். அவருடைய பிரசன்னமாகதில் விரும்பும் பொழுது, இயேசு கிறிஸ்து விரும்பும் பொழுது, அவருடைய கிரியைகளை தன்னுடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்தும் பொழுது அவர்களுக்கும் அது கிடைக்கும். ஆகையினாலே நாம் விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். நமக்காக வைக்கப்பட்டதான போராட்டத்திலே, ஓட்டத்திலே திறம்பட, சீராக, ஒழுக்கமாக, ஒழுங்காக, நேர் பார்வையோடு கூட நாம் ஓடுவோம். ஓட்டத்தை ஓடி விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறதான அந்த பரிசு பொருளை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருப்போம். தொடர்ந்து நம்மை கர்த்தர் வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.